நாம் இன்னைக்கு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய பதினெட்டு சித்தர்களுக்கும் ஒரே இடத்துல ஆலயம் அமைச்சு வச்சிருக்காங்க. அந்த கிரிவல பாதையில் நீங்கள் பார்க்கக்கூடிய கோவில் தான் இது. இப்போ இது இடைக்கால சித்தர் குடில்னு சொல்லுவாங்க. இங்கே பதினெட்டு சித்தர்களும் அவங்க எங்கே ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்கங்கிறதையும் நம்மளுக்கு தெளிவாக ஒவ்வொரு வழிகாட்டுதலோட இங்கே அவங்களுடைய சிலைகளை தத்ரூப வகையில் நம்ம நேரில் பார்க்குற மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. இவங்களுக்கு குருதேவராக இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி சூழ இவங்க பதினெட்டு சித்தர்களும் தியான நிலையில் அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய கோவிலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இந்த இடம் நிறைய கிரிவல பாதையில் தியான லிங்க, அதாவது வாயுலிங்கத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியதில் தான் இந்த கோவில் இருக்குது. நீங்கள் திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா மறக்காமல் இந்த குடியில் பாருங்கள். இங்கே ஒவ்வொரு அமைப்புலையும் ஒவ்வொரு சித்தர்கள் எப்படி வாழ்ந்திருக்காங்க, அவங்க எங்கே ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்கங்கிறதையும் பின்னாடி அவங்களுக்கு வழக்கமாக இருக்கக்கூடிய இடத்துல எழுதியிருக்காங்க. சித்தர்களும் அவங்க வாழ்க்கை முறைகளும் எப்படி நம்ம பின்பற்றணுங்கிறதையும் ஒரு நூ புக்கெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. அதை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு சித்தரும் அவங்க எந்த இடத்துல எந்த ரூபத்தில் வேணாலும் இருப்பாங்க, நாம் தான் அதில் நம்ம உணர முடியுங்கிறதையும் இங்கே தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டேன். அது இல்லாமல் எங்கேயும் கிடைக்காத அளவுக்கு ஒரிஜினல் ருத்ராட்சங்கள்லாம் இவங்க இவங்க க ஒரு சேல் பண்ணி அதை விற்றுட்டும் இருக்காங்க. இந்த வந்து ஒரு அமைப்புக்காகவும் ஒரு சங்கத்துக்காகவும் தான் வச்சுருக்காங்க. எங்கள் இடத்துலையும் இல்லாத அளவுக்கு விலை குறைந்ததில் இருக்குது. நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் இங்கே வந்து தரிசனம் பண்ணுங்கள். சித்தர் வாழ்க்கை முறையும் பின்பற்றுங்க. ஒவ்வொரு சித்தர்களும் நம்மளுக்கு ஒவ்வொரு சக்தி கொண்டவங்களாக இருப்பாங்க. அப்படி பதினெட்டு சித்தர்களையும் ஒரே இடத்துல பார்க்கணுன்னா நீங்கள் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் கிரிவல பாதையில் வரும்போது இந்த இடத்துல மறக்காமல் பார்க்கலாம். அந்த இடத்துல தான் நம்மளுக்கு தத்ரூப காட்சியை நம்மளுக்கு அளிக்கிறாங்க. நான் ஒவ்வொரு தடவை ஒவ்வொன்றும் தரிசனம் பண்ணேன். ஆனால் இந்த தடவை தான் நான் இந்த வீடியோவை எடுத்திருக்கேன். நீங்கள் மறக்காமல் திருவண்ணாமலைக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்துல தரிசனம் பண்ணிட்டு போங்க. நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் வரணும், அது பார்க்கணுங்கிறதோட நம்ம ஒவ்வொரு இடத்துல அந்த ஆலயங்கள்லாம் நிறையா இருக்குது. அதுக்காகவே ஒரு நாளாவது இருந்து அந்த ஆலயங்களெல்லாம் பார்க்கணுங்கிறது என்னோட கருத்து. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுக்கு பின்பற்றி பாருங்கள். ஏன்னா இந்த திருவண்ணாமலையில் பார்க்கக்கூடிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு மாதமே பத்தாது. அந்த அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய கா திரு ஆலயங்கள் நிறையவே இருக்குது. அதை நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்று சொல்கிறேன். நன்றி.